ஓம் திருச்சிற்றம் அருள்மிகு குற்றாலநாதர் திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலகே லாவண்தோதக்கரிய அவன் இளவுலாபிய நீர்மழிவேணியன் அழகில் சோதி என் நம்பால்தாடுவான் வளர்த்தில் அம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் சோதிபாளையம் அருள்மிகு குற்றாலநாதர் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணரை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டி பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நடுவளை காட்டி சுவையமுதூட்டி பேரொழியால் தொழுது தூயாடை உழுத்துகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தொழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் யோ நமாய் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெருமாறு நிதியே நெஞ்சே வாயன நம்முடைய உலத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மழுக்கிட்டு பூமாலை முனைந்தேற்றுகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து முன்பு நிலந்தோய வணங்குகின்றோம் எழுந்து பழிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிக் காவலர்களை நினைந்து ஏறதேரிய எம்பெருமானிந்த வழி நீக்குமே என திருவாயு திறந்து இப்பிறப்பருத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பொழி எழுந்தருளாயே எனத் திரையகற்றி பேருடை கொண்டு எல்லாம் வல்லாரு மிகு குற்றாலாத திருக்காட்சியை தொழுது வணங்கி மயில்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஏதோ பிறவி என போதோடு நீராதீசம் வந்து கருவறை புகுவாருடன் நாமம் போகிறோம் நிறுநில ஆடயணிகளை களைந்து தைலம் முதலியை காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நீர் அனைத்திற்கும் தூவி வணங்குகின்றோம் இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனிம தூட்டி பேரொலிகாட்டி நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் ஐயமுதம் நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமதூட்டி பேரொலிகாட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பள வகைகள் வன்கணிப்பு வீவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் சிறுநீர் நிறைவாக எல்லாம் வல்ல குற்றால குற்றாலநாதரின் தாமரை பொன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு சமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்களான திட்டாடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை அத்தாடை கொண்டு எடுக்கின்றோம் திரு ஆடையணிகளை அணுவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி விலுவ மலராதி மாடைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணர்ல் திருவுடிநீர் உச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடரொளி திருவமுது பேரொழி மலர் வழிபாடு போற்று சித்தும் நடிபுறவன் என்றாய் போற்றி புன்னிகனே நலியாய் போற்றி ஏற்று சைக்கும் வன் மேலிருந்தாய் போற்றிய நாய் இருநூறு பெயராய் போற்றி நாற்று சிக்கும் விளக்காய நாதா போற்றி நான் முக்க்கும் ஆட்கும் அரியாய் போற்றி காற்று சிக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி தேவசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நுழலடி போற்றி மாய பிறப்பிற்கும் மன்னனடி போற்றி சீரார் விருந்து தேவனடி போற்றி அன்பர்கள் வன்முறத்தை உழைத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி அருள்முகி குற்றாளனாதிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துடித்து வணங்கி மகிழ்கின்றோம் திருமுறை விண்ணப்பம் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை அறுபத்தி திருப்பதிகம் தலம் திருநின்றியூர் திருபும் வன்மையும் திந்திரளரசும் சிலந்தியார் செய்த செய்ணிகண்டு மறுபோ செங்க நாந்தனக்கழித்த வார்த்தை கேட்டு நுண் மலரடியடைந்தேன் பெருகு பொன்னி வந்து வன்மணியை பிள்ளை பல்கணம் பண்ணையுள்ள நீந்தெற்றியும் உற்றமும் பற்றி திரட்டும் தென் திரு நின்றியுராணி அணிகொல்லாட்பூணனி மாலை அமுது செய்து அமுதம்பிரு சண்டி இணைகுள் ஏழலினோரிருவனுவல் ஈன்றவன் திருநாவினுக்கரையின் கணே கொள்கண்ணப்பன் இன்றிவர் பெற்ற காதலின்ருள்தரித்தடைந்தேன் தினை கொள் செந்தமிழ் பைங்கிழி தெரியும் செல்வதென் திரு நின்றியுராணே கோடு நான்குடை குஞ்சரம் கொழுங்க நலங்கொல் பாதம் நின்றே தீய பொழுதே வீடு விண்மிசை பெருமையும் பெ கேட்டு நின் கடல் அடைந்தேன் பேடை மங்கையும் பிணைகளின் கன்றும் பிள்ளை கிள்ளையும் என பிறை நுதலார் நீடு மாடங்கள் மாடி கைதோறும் நிலவு திந்திரு திரு திருவாசகம் மணிவாசகர் அவருடையது கல்வன் கடியன் களஜி நாதே வல்லல் வர வர வந்தொழித்தானின் மனத்தே உள்ளம் முருதுயிருன்றொழியாவண்ணமெல்லாம் தெல்லும் கடலுக்கு சென்று தயோ தும்பி திருத்தொண்டர் புராணமாக செக்கிலாரளிய பெரிய புராணம் குருதியின் நதிகள் பரந்தன குறையுடலோடிகளைந்தன பொருபணி அருதுணி சிந்தின புடைசரி குடருடற் பம்பின வெறுவர எருவை நிரங்கின விசிய ருதுடிகள் உரண்டன இருபடைதனின பரந்தவை திருத்துடர் புராணத்தை தொடர்ந்து பன்னிரெண்டு திருமுறைகளின் சாரமாக മെയ് കണ്ടരുളിയേ ശിവ ഞാന ബോധം പാസ ഇളക്കണം വിളമ്പിയുള്ളത് മെയ്വായ് കണ്മുക്ക് അടന്തപോലെ താം തം ഉണർവരുളകം കണ്ട പസാസ തവയേ സതകം വന്ദിത്തിടുവാർപവനോക്കു മറന്ന നോയെ கந்தித்திடுவான் மறித்தாள் மனம் தப்பியப்பால் இந்த புவியும் உட்கடலும் கடந்தேகும் என்றாள் எந்த படி உய்வதியான் எம் வீராணி வாழ்கேந்த நேர்வனவே ரணினம் வீழ்கேதன் வெந்தரும் முங்குகே ஆழ்க தியதெல்லாம் வையகம் துய தீர்காவே உழைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே தென்னாருடைய சிவனே போற்றி என் ஆட்டவர்க்கும் இறைவா போற்றி என சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணியில் ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கு மடிதோய் வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வரலாறு மிக குற்றலான அதர் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோ மடிவளம் சுரக்க மோன்முறை அறுது செய்கிறாது வீர்கள் வாழ்க நான் மறை ஒங்க நற்றவம் வெள்விமல்க மேன்மை கொள் விளங்குக உலகமில்லாம் தெரிச்சிற்றம்பலம் என ஒதித்துதித்து நிறைவு செய்கின்றோம் போற்றியோம்